தமிழக அரசின் சார்பில் பள்ளியில் படித்து உயர்கல்வி படிக்க முடியாத மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் முகமான உயர்வுக்கு படி திட்டத்தை வடசென்னை திருவொற்றியூரில் இன்று துவக்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, thiruvotriyur சட்டமன்ற உறுப்பினர் கே. பி. சங்கர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். பின்னர் 10க்கும் மேற்பட்ட அரங்குகளை பார்வையிட்டனர். thiruvotriyur Vellaiyan Chettiar மேல்நிலைப் பள்ளியில் உள்ள அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் நான் முதல்வர் திட்டத்தின் மூலம் உயர்வுக்கு படி என்ற திட்டத்தின் மூலம் குடும்ப சூழல் காரணமாக படிப்பை பாதியில் நிறுத்திய 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இரண்டாம் கட்டமாக முகாம் வடசென்னை திருவொற்றியூரில் துவக்கி வைக்கப்பட்டு. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் பேசிய சென்னை மாவட்ட ஆட்சியர், தமிழக அரசின் நான் முதல்வர் திட்டம், உயர்வுக்கு படி, கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கான 1000 ரூபாய் திட்டம் மற்றும் கல்லூரி படிப்பை தொடர முடியாதவர்களுக்கு வங்கிகளில் இருந்து கடன் உதவி வழங்குவதற்காகவும், சான்றிதழ் தேவைப்படுவது மாணவ மாணவிகளுக்கு உடனடியாக சான்றிதழ் வழங்கப்படும். கல்லூரிகளில் சேர்வதற்கான சுமார் 5க்கும் மேற்பட்ட கல்லூரியில் இருந்து வரவழைக்கப்பட்டு உடனடியாக கல்லூரியில் சேர்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் தெரிவித்தார்.